அதே பாகிஸ்தான் பிரதமர் நவாஸ் ஷெரீஃபுக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்குக்கும் இடையிலான சந்திப்பும் இடம்பெற்றிருக்கிறது. இலங்கைக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான வர்த்தகத்தை வலுப்படுத்தல் மற்றும் சந்தையை பல்வகைப்படுத்தல் குறித்து கவனம் செலுத்தியிருப்பதோடு புதிய மூலோபாய திட்டங்கள் குறித்து பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீஃபும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் இவ்வாறு கலந்துரையாடியிருக்கிறார்கள். ஐக்கிய அரபு ராஜ்யத்தில் நடைபெறுகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான உலக அரசு உச்சி மாநாட்டில் கலந்து கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் அரசு தலைவர்களுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்றிருக்கிறது. சந்திப்புகளின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீஃபுக்கும் இடையில் இந்த சந்திப்பு இவ்வாறு இடம்பெற்றிருந்ததாக வீரகேசரி பத்திரிகையில் ஒரு தகவல் இவ்வாறு வெளியாகி இருக்கிறது. பாகிஸ்தான் பிரதமருடனான சந்திப்பின் போது பல்வேறு விடயங்கள் குறித்து கலந்துரையாடப்பட்டிருக்கிறது. எனவே இலங்கை அரசியலில் அரசாங்கத்தின் சிறப்பான வெற்றிக்காக பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார். இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தகத்தை வலுப்படுத்தல் மற்றும் சந்தையை பல்வகைப்படுத்துவது குறித்து இரு நாட்டு தலைவர்களும் கவனம் செலுத்தியுள்ளதோடு புதிய மூலோபாய திட்டங்கள் குறித்தும் கலந்துரையாடியிருக்கிறார்கள். அரசாங்கத்தின் பொருளாதார செயற்திட்டம் குறித்து பாகிஸ்தான் பிரதமரிடம் விளக்கம் அளித்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தற்போதைய அரசாங்கம் ஊழலற்ற வெளிப்படையான பொருளாதார முகாமைத்துவத்தை முன்னெடுத்து வருவதாக குறிப்பிட்டிருக்கிறார். அதன் மூலம் இலங்கையின் பொருளாதாரத்துக்கு நல்லதொரு அடித்தளத்தை அமைக்க முடியும் எனவும் குறிப்பிட்டிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து பிரித்தானியாவின் முன்னாள் பிரதமர் டோனி பிளேயருக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இடையிலான சந்திப்பும் இடம்பெற்றிருக்கிறது. இலங்கையின் சுகாதாரம், துறைமுகம் மற்றும் சுற்றுலா ஆகிய துறைகளில் உள்ள முதலீட்டு வாய்ப்பு குறித்து பிரித்தானியாவின் முன்னாள் பிரதமரிடம் விளக்கம் அளித்த ஜனாதிபதி அதற்காக முதலீட்டாளர்களை ஈடுபடுத்துமாறும் அவருக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். இதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுங்கள் என்பது ஜனாதிபதியினுடைய